ஆமா உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மேக காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு ஏ மாமா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு.
என்னடி சின்ன பொண்ணு பாட்டுலாம் பயங்கரமா இருக்கு. இந்நேரம் வீடுலாம் தங்க மாட்டியே. ராணி அக்கா வீட்டுக்கு போறேன், வசந்தி அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு ஓப்பி அடிச்சுட்டு ஓடிடுவ. இப்ப என்னடி எதுவும் வேணுமா இங்க உக்காந்துக்கிட்டு மாமாவுக்கு பாட்டுலாம் பாடுறியே?
மாமா நீங்க இருக்கிறப்ப நான் என்னைக்காச்சும் போயிருக்கனா? நீங்க வீட்டுல இருந்தா நானும் இருப்பேன், நீங்க வீட்டுல இல்லாதப்ப நானும் இருக்க மாட்டேன். உங்களுக்கு 3 மணி போலதான் வேலை இருக்குன்னு சொன்னீங்க, அதனாலதான் உங்ககிட்ட உட்காந்து டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மாமா. வீட்டுல இருந்தா உங்களுக்கும் போர் அடிக்க கூடாதுல்ல.
ஓஹோ, புருஷன் மேல அவ்வளவு அக்கறை.
என்ன எனக்கு அக்கறை இருக்காதா? பாசம்லாம் உள்ளக்கையே வச்சுக்கிறவே மாமா, வெளியிலேயே காட்ட தெரியாது. மாமனே உன்னை காங்காம மத்தியில் சோறும் உண்ணாம பாவினா பருத்தி நாரா போனேனே.
அடியே சின்ன பொண்ணு பாட்டுலாம் சூப்பராத்தான் இருக்கு. வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆமா காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், அதான் ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
சின்ன பொண்ணு சும்மா சொல்லக்கூடாதுடி, உன் குரலுக்கு சூப்பர் சிங்கருக்கே போகலாம். அவ்வளவு இனிமையா இருக்கு, கேட்க கேட்க அம்புட்டு ஆனந்தமா இருக்குடி.
அப்படியா மாமா? சரி சரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, அத்தை ஊர்ல இருந்து வாரேன்னு சொல்லிக்கிட்டாங்களே, எப்ப வராங்களாம்?
உங்க அம்மா தானே இன்னைக்கு வாரேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நாளைக்கு வரலேன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஒரு மாசம் சென்று வாரேன்னு சொல்லுவாங்க மாமா. எங்க அம்மா பேச்செல்லாம் கணக்குலயே எடுத்துக்கிற கூடாது, அவங்க வாரப்ப வரட்டும்னு விட்டுற வேண்டியதே மாமா.
ஏன்டி இப்படி சொல்ற? அத்தையும் கிராமத்துல வயல் வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலைன்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. இங்க வந்தா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்பார்லடி, வர சொல்லுடி.
ஆ சரி மாமா, போன் பண்ண சொல்றேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, மத்தியானத்துக்கு என்ன சோறு செஞ்ச, என்ன குழம்பு வச்ச? எங்க அம்மா வேற நல்லா உறங்கிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்ச உடனே சாப்பாடு சாப்பாடுன்னு அலறுவாங்க.
என்னது சோறு குழம்பா மாமா? இனிமேதான் மாமா செய்யணும்.
என்னடி சொல்றவ? இப்ப தானடி சொன்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னவ.
அது வந்து அது வீட்டு வேலை, பாத்திரம் கழுவுறது, பண்டம் கழுவுறது, வீட்டை கூட்டுறது எல்லாம் கிளீன் பண்ணி வச்சுட்டேன் மாமா. இனிமேதான் சோறு வச்சு குழம்பு வச்சு கறி வைக்கணும்.
ஏட்டி சின்ன பொண்ணு சீக்கிரமா போய் சமடி. எங்க அம்மா மட்டும் முழிச்சா அவ்வளவுதையும் பாத்துக்க. என் அம்மா முழிச்சு பாக்குறப்ப சோறும் குழம்பும் பக்கத்துல இருக்கணும். இல்லைன்னா அம்பிட்டு தாண்டி சும்மா சும்மா உன்னையே கிழிச்சுக்கிட்டு இருப்பா பாரு என் அம்மா.
ஆமா அதெல்லாம் சமைச்சிடலாம் மாமா, 5 நிமிஷத்துல நான் சமைச்சிருவேன். அத்தைக்கு சுட சுட சாப்பாடு இருந்தாத்தே வாய்க்குள்ள இறங்கும், அதனாலதான் மாமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அடியே சின்ன பொண்ணு.
ஆ வா வசந்தி அக்கா.
தம்பி, நீங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
இல்லக்கா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலதான் வேலை.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி. அதான பார்த்தேன், சின்ன பொண்ணு இந்நேரம் எங்க வீட்டுக்கெல்லாம் வந்துருவாளே, ஆளை காணாமே நினைச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பதானே புரியுது, தம்பி வீட்டுல இருக்கவும் சின்ன பொண்ணு வீட்டுல இருந்துட்டா போல இருக்கு.
என்ன வசந்தி அக்கா, நான் வீட்டுக்கு வரலன்னு சொல்லவும் என்னை தேடி வீட்டுக்கே வந்துட்ட போல இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி இப்படி கேக்குறவ? உனக்கு ஞாபகம் இல்லையாடி? பக்கத்து தெருவுல இருக்காங்களே ஜெயா அக்கா, அவங்க மகனுக்கு கல்யாணம் சொல்லி பத்திரிக்கை கொடுத்தாங்கல்லடி, மறந்துட்டியா?
அட ஆமா, மறந்தே போயிட்டேன்க்கா.
அவங்க இன்னைக்கு தான் வரவேற்பு விருந்து வச்சிருக்காங்கடி. வாடி ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். அவங்க வேற பத்திரிக்கை கொடுக்கையில கண்டிப்பா வந்துடணும், குடும்பத்தோட வந்துடணும்னு சொன்னாங்கடி.
ஆமாக்கா, என்கிட்டயும் அப்படித்தான் சொன்னாங்க.
ஆமாட்டி, தெரு பக்கத்துல வேற இருக்காங்க, போகாட்டி கோச்சுக்கிறவாங்கடி. வா போயிட்டு வந்துருவோமா?
ஆ சரிக்கா. ராணி அக்காக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்களா?
அது தெருவூரா பத்திரிக்கை கொடுத்துட்டாங்கடி. ராணி அக்காவுக்கு, கீதாவுக்கு, மொட்டை ஆச்சிக்கு எல்லாம் தெரு சகலமும் கொடுத்துட்டாங்கடி.
ஓஹோ, அந்த ஜெயாக்கா பிளானிங்கோட தான் எல்லாம் பண்ணிருக்கு. வசூல் வேட்டைக்கு தான் இப்படி பண்ணிருக்கு போல இருக்கு. ஏங்க மாமா, நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரவா?
அடியே, நான் போக வேணாம்னு சொன்னா நீ போகாமையே இருந்துற போற. போகத்தானே போற, போட்டி.
வாங்க மாமா, என்னைய பத்தி சரியா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. அப்ப நான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அடியே, நீ போயிட்டா எனக்கும் எங்க அம்மைக்கும் சாப்பாடு.
மாமா, நீங்க ரெண்டு பேரு தானே ஹோட்டல்ல ஒரு சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறங்க மாமா. இனிமே சமையல் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நான் கிளம்பி போறதுக்கு லேட் ஆயிரும் மாமா.
போயிட்டு சின்ன பொண்ணு, நாங்க ஹோட்டல்லயே சாப்பாடு வாங்கிக்கிறோம், பார்த்து பையன் பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி மாமா. வசந்தி அக்கா, நான் கிளம்பி தெருமுக்கு கிட்ட நிக்கிறேன்க்கா. ராணி அக்காவை எல்லாரும் தெருக்கடியில எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கா.
ஆ சரிடி சின்ன பொண்ணு, நானும் போய் கிளம்புறேன், போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
மூளைக்கு மூளை இப்படி உட்கார்ந்துகிட்டு ஒப்பாரி வச்சா வீடு விளங்குமா? விளங்குமா? என் குடும்பத்தை நாசமாக்குறதுக்கு தானே அக்காளும் தங்கச்சி இங்க வந்திருக்காளுக. அடச்சி, உங்களுக்கு மூஞ்சிய பார்த்துட்டு போனா பொடிக்கு போயல சிக்குமா? அப்படிப்பட்ட மூஞ்சி இவங்க மூஞ்சிக. நம்ம எலவு நடந்த வீட்டுல மாதிரில ஆளுக்கு ஒரு மூலைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு மூசு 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 மூசுன்னு ஒப்பாரி வைக்கிறாங்க. எந்த குடும்பத்தையும் இந்த மாதிரி நடக்கலாமா? அத்தை கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருங்கத்தே, நானே மன உளைச்சல்ல இருந்துகிட்டு இருக்கேன், நீங்க வேற ஏத்தே இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆமா ஆமா, நான் ஏன் ஒப்பாரி வைக்கிறேன். அடியே அடியே பீட உடிச்சவளே, போய் குளிச்சு முழுகிட்டு ஆக வேண்டிய போய் வேலையை போய் பாருடி. இப்படியே மூலையில உட்கார்ந்துக்கிட்டு மூசு மூசு மூக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ. ராணி, ராணி. வாங்க சரோஜாக்கா. வாடி சரோஜா. இந்த வாரேன்க்கா. என்னடி அதிசயமா இருக்கு, இனி யாரெல்லாம் வீட்டுக்குலாம் வர மாட்டியே, தோப்பு தொரவுன்னு ஓடி போய் ஓடி போய் வேலை பார்த்துக்கிட்டு கிடப்ப, இன்னைக்கு என்னடி இப்படி வந்திருக்கிறவ? அது ஒண்ணும் இல்ல மாரியம்மக்கா, ராணி ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னா அது விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்தேன். ஆமா, பொல்லாத விஷயம் உங்க சொல்லிட போறாங்க மகர கட்டவுக. பொழுது விடிஞ்சதுல இருந்து இப்படியே உட்கார்ந்து இருக்காடி, ஒரு வேலையும் செய்ய கிடையாது. மூசு மூசு மூசுன்னு என்கிட்டயே உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறா. இவ தங்கச்சி ரூமுக்குள்ள ஒப்பாரி வைக்கிறா. எனக்கு என்னமோ வீட்டுல தான் இருக்கமா இல்ல இளவு வீட்டுல இருக்கமான்னு தோணுதுடி. ஐயோ கடவுளே கடவுளே, ஏன் மாரியம்மாக்கா காலங்கத்துல இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கீங்க? காலையில இருந்து இப்படித்தே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா சரோஜாக்கா. வேற எப்படி பேச சொல்ற சரோஜா? பாரு, நீ வந்த பின்னாடி என்னமா முசு முசு முசுன்னு அழுதுகிட்டே இருக்கானே. ஒரு பச்சை தண்ணி கூட இன்னும் என் வாயில பல்லுல படல. இப்படியே உட்கார்ந்துகிட்டே இருந்தா வயிறு நிறைஞ்சிருமா? ஆக வேண்டிய வேலையை போய் பாப்பாளுகளா? அதை விட்டுக்கிட்டு அழுதுகிட்டே கிடக்காளுக. ஏன் ராணி இப்படி பண்ற? நடந்தது ஏதோ நடந்து போயிருச்சு, அதுக்காக இப்படியே நினைச்சுக்கிட்டு இப்படி முசு முசுன்னு அழுதுகிட்டு இருந்தா பெரியவங்க இருந்தா கேட்கத்தையும் செய்வாங்க. என்ன சரோஜாக்கா செய்யறது? என் தங்கச்சி மூஞ்சியவே என்னால பார்க்கவே முடியலக்கா, ஒரே கஷ்டமா இருக்கு. நீ படுற கஷ்டம் அந்த ஆண்டவனுக்கே கேட்டுருச்சு போல ராணி. அதே ஒரு விஷயத்தை தகவலா கொண்டு வந்திருக்கேன். என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே. அதான் ராணி, உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்க சொன்னீல, அவங்க இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்க வாராங்களா ராணி, அதான் சொல்லி விட்டாங்க, அதை சொல்லலாம்னே வந்தேன். ஓ அப்படியா? என்ன ராணி மூஞ்சில ஒரு சந்தோஷமும் இல்ல? உனக்கும் விருப்பம் இல்லைன்னா விட்டுரு ராணி. என்னங்கடி ரெண்டு பேரும் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல மாரியம்மாக்கா, ராணி தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னா அதான் ஒரு லக்குல இருந்து நல்ல லக்கு வந்திருக்கு, அதான் இன்னைக்கு சாயந்தரம் பொண்ணு பார்க்கலாம்னு இருக்காங்களாம், அதான் சொல்லி விட்டாங்க, அதான் ராணிகிட்ட சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன்க்கா. நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் இந்த வீட்டு பொண்ணை பத்தி நாலு பேர்கிட்ட கேட்டா நாரி போயிருமே. ஏன் சரோஜா உனக்கு தேவையில்லாத வேலை? ஏன்க்கா ஏன் இப்படி பேசுறீங்க? பின்ன இவ தங்கச்சி லட்சணமே இந்த தெருவே நாரி போய் கிடக்கு, இவளுக்கு மாப்பிள்ளை ஒரு கேடா? அடச்சி எத்தே ஏன் இப்படி பேசுறீங்க? என் தங்கச்சி என்ன யாரையாவது இழுத்துக்கிட்டா போனா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ ஒரு பையல விரும்பினா அது நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுன்னு சொல்லவும் மறந்துட்டு தானே இருக்கா, அதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நம்ம குடும்பத்து பொண்ணா நம்மளே அசிங்கப்படுத்தலாமா அத்தே? அடியே குந்தாணி, என் வீட்டு மருமகாரி, நான் ஒண்ணும் அசிங்கப்படுத்தலடி. அந்த பெரிய மனுஷன் இருக்கான் தெரியுமா, பெரிய மனுஷன், அவன் வீடு தேடி வந்து அசிங்கப்படுத்திட்டு போனான். ராணி, நீங்க எல்லாம் பேசிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ராணி. உங்களுக்கு உன் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணத்துல விருப்பம் தானே? வலுக்கட்டாயமா ஒண்ணும் கல்யாணம் பண்ணி வைக்கலையே. கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிறு ராணி, டக்கு புக்குன்னு ஏற்பாடு பண்ணி முடியிற காரியம் கிடையாது. ஆறு அமர பார்த்து நல்லபடியா முடிக்கணும். பொண்ணோட வாழ்க்கை ராணி, காலங்காலத்துக்கு நின்னு பேசணும். சரோஜாக்கா நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்கக்கா, அதெல்லாம் என் தங்கச்சி சம்மதிப்பா. நான் சொல்ற சொல்லத்தையே அவ கேப்பாக்கா. நான் கை நீட்டுற மாப்பிள்ளைக்கிட்டே அவ கழுத்தையே நீட்டுவா. நீங்க பயப்படாம வர சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டை. சரி ராணி, சாயந்தரமா 4 மணி போல வந்துருவாங்க, ரெடியா இருங்க. நான் போயிட்டு வரேன் ராணி. சரிக்கா. மாரியம்மாக்கா போயிட்டு வரேன். சரி சரி. இங்க பாருடி ராணி, ஃபர்ஸ்ட் போய் உன் தங்கச்சியை சம்மதிக்க வை, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்தி புடுவா உன் தங்கச்சி காரி. உன் தங்கச்சி காரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம மாப்பிள்ளை வீட வர வர சொல்லிப்புட்ட. போய் உன் தங்கச்சி கிட்ட தகவல் சொல்லு, இல்லைன்னா பேயாட்டம் ஆட போறேன். கடவுளே, என் தங்கச்சிட்ட சொல்லி எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
பிரியா, பிரியா, பிரியா.
சிவா சார், எங்க வீட்ல எல்லாரும் உங்களை மறந்துரு மறந்துருன்னு சொல்றாங்க. ஆனா என்னால மறக்க முடியல சிவா சார். உங்க குரல் தான் என் காதுல ஒளிச்சு மேனிக்கே இருக்கு.
மறந்தால் தானே நினைக்கணும் மாமா, நினைவே நீதானே நீதானே. மனசும் மனசும் இணைந்தது மாமா, நினைச்சு தவிச்சேனே நான் தானே. சொல்லிவிட்ட பாட்டு தெக்கு காத்தோடு கேட்டேன், தூதுவிட்ட ராசா மனம் தடுமாற மாட்டேன்.
இந்த ஊரு உலகம் எதிர்த்தாலும் உங்களை நான் மறக்கவே மாட்டேன் சிவா சார். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உங்களோட தான் சிவா சார். அப்படியே என்னையே எங்க அக்கா வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சாலும் என் பொணத்துக்கு தான் தாலி கட்ட முடியும்.
இவ வேற இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்காளே. இன்னைக்கு வேற மாப்பிள்ளை வீடு வாரேன்னு சொல்லியிருக்காங்க. இவளை எப்படி சமாளிக்க வைக்கிறதுன்னு தெரியலையே. எனக்கே மனசு கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்யறது? நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படித்தான் அழுக வேண்டியது, வேற என்ன செய்யறது? எப்படி கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டு ஆடி ஓடிக்கிட்டு இருந்தா இப்ப மூலையில உட்கார்ந்து அழுக வேண்டியதா போச்சு. நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளையா இருந்தா எப்படியாவது நான் ஒத்த கால்ல இருந்து பிரியாவுக்கு அந்த மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பேன். ஆனா அவங்க மலை மேல உச்சியில இருக்காங்க, நம்ம கீழே இருக்கோம். நம்மளும் இதே மாதிரி அழுதுகிட்டு சோகத்தோட போய் உன்னைய பொண்ணு வாக்க வாராகன்னு சொன்னா அவ எகிரிக்கிட்டு குதிப்பா. இவளுக்கு ஏத்த மாதிரி வெறப்பா கோபத்தோட போய் சொன்னாத்தே ஒத்துக்குருவா. என்ன செய்யறது? பொம்பளைகளோட நிலைமை இப்படித்தானே இருக்கு. எந்த காலத்துல பொம்பளைங்க நினைச்சது நல்லபடியா நடந்திருக்கு. அடியே பிரியா, வீடான வீட்டுல இப்படி மூசு மூசு மூசுன்னு உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா குடும்பம் விளங்குமாடி? எந்த நேரம் பார்த்தாடி இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டே கிடக்கிறவ.
அக்கா, இந்த வீட்டுல நிம்மதியா அழுகிறதுக்கு கூட உரிமை இல்லையாக்கா?
இங்க பாருடி, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், என்னதான் அழுது புரண்டாலும் உனக்கு அந்த பையனை கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டோமுடி. அவங்கெல்லாம் எட்டா தூரத்துல இருக்காங்க. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி தாண்டி மாப்பிள்ளைய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இப்படியே நினைச்சு நினைச்சு ஓடா தேஞ்சுக்கிட்டு இருக்காம அடுத்த வேலையை போய் பாருடி.
அக்கா, என்னக்கா இப்படி பேசுற? எனக்கு சப்போர்ட்டா நீ தான் இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா நீனும் மறந்துரு மறந்துருன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எனக்கு சிவா சாரை தான் பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணா சிவா சாரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்.
அட நிறுத்துடி, நீந்தே சிவாசார கல்யாணம் பண்ணிக்கிறவேன் சிவாசார கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க. ஆனா அந்த பையனோட அப்பா அன்னைக்கு வந்து எம்பிட்டு கிளி கிழிச்சிட்டு போனாரு, நாக்க புடுங்க நாப்புல. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து என்ன ஏதுன்னு வந்து பேசினானா?
அக்கா, அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்க்கா, அதான் வரல போல இருக்கு.
ஆமா, அந்த பையன் சின்ன பப்பா பாரு, ஒன்னும் தெரியாம இருக்க. அதெல்லாம் தெரிஞ்சுதாண்டி இருக்கும். இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு போயிட்டேன். அதை தெரியாம நீ ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்க. இங்க பாருடி பிரியா, ஏதோ நடந்தது நடந்து போயிருச்சு, ஏதோ கிரகம் ஆட்டி படைச்சிட்டு போயிருச்சுன்னு விடுவோம்டி. உன்னைய பொண்ணு வாக்கா இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அக்கா அக்கா, நீனும் என் நிலைமை புரிஞ்சுக்கிறாம ஏக்கா இப்படி எல்லாம் பண்ற? என்னை யாரு பொண்ணு வாக்கெல்லாம் வர வேணாக்கா, வர வேணாம்.
இங்க பாருடி பிரியா, என் மேல உனக்கு மதிப்பும் மரியாதையும் இருந்தா நான் சொல்றத கேளு. இன்னைக்கு சாயந்தரம் உன்னைய பொண்ணு வாக்கா வாராக அம்புட்டுத்தேன். அப்படி முடியாது, முரண்டு புடிச்சுக்கிட்டு அடம் புடிச்சுக்கிட்டு இங்கெல்லாம் இருக்க முடியாதடி. இப்பயே அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டு புரிவேன். அம்மா அங்க உள்ள கிராமத்தனா பார்த்து உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க பாத்துக்க. முடியாதாம்பள முடியாது.
அக்கா ஏன் இப்படி பண்றாங்க? சிவா சார், சிவா சார்.